ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கு பின் முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப உருவாக்கப்பட்ட அமைப்பு தமுமுக. பின்னர் வரலாற்றின் தேவை கருதி பரிணாம வளர்ச்சியடைந்து அரசியல் கட்சியாக மமக உதயமானது. ஒரு காலத்தில் மனிதநேய மக்கள் கட்சி, அதாவது மமக, அல்லது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், அதாவது தமுமுக என்ற பெயர் கேட்டாலே சமூகத்தின் ஒற்றுமையை குறிக்கும் விடிவெள்ளியாக இருந்த நிலை மாறி இவ்வளவு மோசமான நிலைக்கு கீழிறங்கியது வருத்தத்திற்குரிய விஷயம். கடந்த அறுபது ஆண்டுகளில் ஒரு முஸ்லிம் அரசியல் கட்சியில் இதுபோன்ற ஒரு கேவலமான சம்பவத்தை வரலாறு சந்தித்ததில்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் தலைமையில் கோவையில் கூட்டப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழுவில் நடந்த சம்பவம். இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்நிலை மாற வேண்டும். யோசிப்பார்களா நம் தலைவர்கள்?
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தலைமை பொதுக்குழு கூட்டம் கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை தாம்பரத்திலே நடைபெற்று புதிய நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதற்கு பிறகு சில சூழ்ச்சிகளின் காரணமாக பொதுக்குழு என்ற பெயரிலே ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு சிலர் நடத்தினார்கள். தமிழ்நாட்டில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு உள்ள ஐம்பத்தி நாலு மாவட்டங்களில் அத்துணை மாவட்டமும் என் தலைமையிலான மனிதநேய மக்கள் கட்சியில் உறுதியாக இருக்கின்றார்கள். சதிகாரர்களுடைய சதித்திட்டங்கள் பொடி பொடியாக நொறுங்கிவிட்டதின் காரணமாக இன்று கோவையில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோவை மாவட்ட பொதுக்குழுக்கு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தோம். பல்வேறு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திடம் இருந்தும் மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டவர்கள், நடவடிக்கை எடுத்து நீக்கப்பட்டவர்கள் ஒரு வன்முறை கும்பலை ஏவி இந்த பொதுக்குழுவை சீர்குலைக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில நாங்கள் எப்பவுமே சாத்விகவாதிகள், ஜனநாயகவாதிகள். அந்த அடிப்படையிலே தான் அந்த சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய வகையில் இன்று நடைபெறுவதாக இருந்த கோவை மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை ஒத்தி வைத்திருக்கின்றோம். வெகு விரைவில் இதைவிட எழுச்சியுடன் கோவையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பத்தி நாலு மாவட்டங்களிலும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடைபெறும். அதாவது சட்டப்பூர்வமாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கட்டுக்கோப்பு, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய குறிக்கோள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய லட்சியம் இவற்றை குலைக்கக்கூடிய வகையில், இந்த கட்டமைப்பை சீர்குலைக்கக்கூடிய வகையில் சில செயல்பட்டதின் காரணமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தோம். அது சட்டப்பூர்வமாக அவர்களை முதலிலே அவர்கள் வகித்த பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஐம்பத்தி நாலு மாவட்டங்களில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயம், மற்ற ஏனைய சிறுபான்மை சமுதாயங்கள், பெரும்பான்மை சமூகத்திலே மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய பெரும்பகுதியான மக்களுடைய ஆதரவு எங்கள் பக்கம்தான் இருக்கின்றது.